கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பதிவில் நாம் விசுவாச அறிக்கையை குறித்து நாம் தொடர்ச்சியாக கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். முதலாவதாக பரிசுத்த வேதாகமத்தை குறித்து நம்முடைய விசுவாசம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கின்றோம். பரிசுத்த வேதாகமம், அதாவது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஆகிய இரண்டு ஏற்பாடுகளிலும் 66 புத்தகங்கள் உள்ளது. இவை தேவனுடைய வார்த்தை என்று நாம் விசுவாசிக்கின்றோம். வேதாகமத்தின் அசல் கையெழுத்து பிரதியானது பிழையற்றதும் குறையற்றதும் மற்றும் நிலையான தேவனுடைய வார்த்தை என்று நாம் நம்புகின்றோம். மேலும் இந்த 66 புத்தகங்களை நாம் திருத்தி எழுதவோ அல்லது மாற்றி அமைக்கவோ அவசியமே இல்லை. இவை எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய மாறா தன்மை கொண்ட தேவனுடைய வார்த்தையாக காணப்படுகின்றது. இந்த வார்த்தையானது நம்முடைய விசுவாசத்திற்கும் போதனைக்கும் மற்றும் நடைமுறை வாழ்விற்கும் கடைமுடிவான அதிகாரம் கொண்டவை என்று சொல்லி நாம் விசுவாசிக்கின்றோம். மேலும் இவை தேவனுடைய சிறப்பான வெளிப்பாடாக காணப்படுகின்றது. வேதாகமம் என்பது தேவனுடைய சிறப்பான வெளிப்பாடாக இருக்கிறபடியினால் இவற்றுக்கு அப்பாற்பட்ட வேறு வெளிப்பாடு அவசியமற்றதென்றும் நாங்கள் முழுமையாக விசுவாசிக்கின்றோம். வேதத்தில் ஒரு இரண்டு முக்கியமான வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களில் நம்ம இப்படியாக வாசிக்கின்றோம். வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாகவும் அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாக இருக்கிறது என்று சொல்லி 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 நம்ம வாசிக்கின்றோம். அதே போல் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் வசனம் 20-21 நம்ம வாசிக்கின்றோம். வேதத்தை குறித்து நம்ம வாசிக்கின்றோம். வேதத்தில் எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆகவே வேதாகமம் 66 புத்தகங்களை உள்ளடக்கி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதப்பட்டது. இதற்கு அப்பாற்பட்ட விசேஷமான வெளிப்பாடுகள் எதுவுமே இல்லை. அது அவசியமற்றது. இந்த 66 புத்தகங்களுமே நம்முடைய விசுவாசத்திற்கும் நடைமுறை வாழ்வுக்கும் பிரயோஜனமானவைகளாக காணப்படுகின்றது என்பதை நாம் விசுவாசிக்கின்றோம்.